ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தூங்கி முழிச்சு காஃபிலாம் குடித்தாச்சா? டிஃபன்லாம் சாப்பிட்டாச்சா? நான் காலையிலே சாப்பிட்டேன். நான் கருப்பு கொண்ட கடலை சாப்பிட்டேன். அப்புறம் காலையிலே எங்கள் ஊரில் நல்ல மழை அப்படின்னு சொல்ல மாட்டேன், நல்ல மழைலாம் இல்லை, லைட்டாக தெருவை தொளிச்சு விட்டுட்டு போயிருக்குது. அதாவது சூட்டை கிளப்பி விட்டுட்டு போயிடுச்சு தான் சொல்வேன். இந்த இடத்துல வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருமா, செம்மையாக உஷ்ணமாக இருக்கும். பெஞ்சால் நல்லா பெய்யணும், அப்படி இல்லைன்னா பெய்யக்கூடாது. கிளைமேட்டும் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது, அவ்வளோவா வெயில் தெரியல. இந்த கிளைமேட்டோட கிளைமேட்டை அப்படியே எனக்கு என்னோடய சின்ன வயசு ஞாபகங்கள்லாம் வந்துச்சு. ஸோ நான் அதை இன்றைக்கி உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். என்ன சொல்கிறது, ஆ இப்போ தாங்க நம்ம அடிக்கடிலாம் இப்போ எல்லார் வீட்லேயும் பார்த்திங்கன்னா அடிக்கடி இட்லி, தோசை, இடியாப்பம், பொங்கல்னு பூரியெலாம் நினச்சதெல்லாம் சாப்பிட்றோம். அப்போ நாங்களாம் சின்ன பிள்ளையா இருந்தப்போ பார்த்திங்கன்னா எப்போவாவது ஒருக்கா தான் இட்லி கிடைக்கும். இட்லி ஊற்றுன அடுத்த நாள் தோசை கிடைக்கும். அதுவும் எப்போன்னா தீபாவளி தீபாவளி அன்னைக்கு தான் இட்லி, அதுக்கப்புறம் அடுத்த நாள் தோசை. அந்த மாவு மீதி இருக்கும்ல, அது வந்து அடுத்த நாளைக்கு தோசை. அதுக்கப்புறம் வேறு எப்பவும் கிடைக்காது. வேறு எப்போமாவது கோயில் கொடைக்கு சொந்தக்காரங்க வராங்கன்னா தான் எங்கள் அம்மா போட்டு ஆட்டு உரலில் போட்டு ஆட்டிகிட்டு இருப்பாங்க. அப்புறம் அப்போல்லாம் அம்மியில் தான் எல்லாமே அரைச்சி வைக்கிறது. அம்மியிலே க குழம்புக்கு சட்னி, துவையல் எல்லாம் அம்மியில் தான் அரைச்சாங்க. இப்போல்லாம் அம்மிலாம் பேருக்குன்னு வீட்டில் இருக்குது, பட் யூஸ் பண்ணுறதில்ல. பஸ் போயிட்டா இல்லை, ஆள் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒருக்கா தான் இட்லி இதெல்லாம் கிடைக்குமா. அது போக வேறு எப்போ கிடைக்கும்னா காய்ச்சல் அடிக்கும் பாருங்களேன், நமக்கு உடம்பு சரியில்லாமல் வரும்ல, அப்போ டாக்டர் சொல்லுவாங்க இட்லி இந்த மாதிரி சாப்பிட கொடுங்க அப்படிம்பாங்க. அப்போ எங்கள் அம்மா ஹோட்டலில் வாங்கி தருவாங்க. அப்போது நாங்கள் வாங்கினப்போ இட்லி ஐம்பது பைசா, ஒரு இட்லி ஐம்பது பைசா. ரெண்டு இட்லி வாங்குவாங்க. அதுக்கு நல்லா தண்ணி மாதிரி சட்னி, அப்படியே தேங்காய் சட்னி. அங்கே ஹோட்டல்லையுமே அம்மியில் தான் அரைச்சி வைப்பாங்க. அப்போல்லாம் மிக்ஸி இதெல்லாம் கிடையாது பார்த்திங்களா. அம்மியில் தான் அரைச்சி அதை அரைச்சி அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுவும் இப்போது எனக்கு எங்கள் அண்ணனுக்கு காய்ச்சல் வரும், அவனுக்கு இட்லி வாங்கி கொடுப்பாங்களா. உடனே எங்கள் அம்மாட்ட போய், எம்மா எனக்கும் காய்ச்சல் அடிக்கிற மாதிரி இருக்குமாம்பே, உடனே எனக்கு ரெண்டு இட்லி கிடைக்கும், இட்லி கிடைக்கும். அதெல்லாம் ஒரு விதமாக ஜாலியாக இருக்கும். இட்லிக்காண்டியே காய்ச்சல் வந்த காலங்களும் உண்டு. அதுக்கப்புறம் காலையிலக்கு டிஃபன் ஐட்டம்லாம் கிடையாதுங்க, கஞ்சி தான். அதுவும் கஞ்சி, கஞ்சி கூட்டுக்கு துவையல், இல்லைன்னா பழைய குழம்பு, அப்படி இல்லைன்னா கருப்பட்டி. அதுவும் க எங்கள் ஆச்சிலாம் என்ன அம்மா அப்பாலாம் வேலைக்கு போயிடுவாங்க, தோட்டத்துக்கு வேலைக்கு போயிடுவாங்களா. அவங்க வரதுக்குள்ளே கஞ்சி புளிச்சு போகாமல் இருக்கணுங்கிறதுக்காக அதில் வந்து கருப்பட்டி போட்டு வைப்பாங்க எங்கள் ஆச்சி. ஆச்சி அதில் கருப்பட்டி போட்டு வச்சாங்கன்னா, ஏன் ஆச்சி இது போடுறீங்க அப்படின்னா, கருப்பட்டி போட்டு வச்சா கஞ்சி வந்து புளிக்காது, அம்மா வந்து சோறு பொங்க லேட்டாகும்ல, அதனால் அதுக்குள்ளே பசிச்சுன்னு சாப்பிட்டுக்கலாம்லன்ட்டு அதில் கருப்பட்டி போட்டு வைப்பாங்க. அது ஒரு தனி டேஸ்ட்டாக தான் இருக்கும். அந்த கருப்பட்டியும் கடிச்சிக்கிட்டு கஞ்சியும் குடிச்சிக்கலாம். வேறு சின்ன வயசு ஞாபகங்கள்லாம் என்ன, சொந்தக்காரங்க வந்தாங்கன்னா வீட்டில் கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி தான் கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வர சொல்லுவாங்க. அப்போது ஒரு கலர் ரெண்டு ரூபா, கருப்பு கலர் தான் அப்போது, கருப்பு கலர் தான். மேங்கோ கலர்னால் அது வந்து அஞ்சு ரூபா, மாம்பழ கலரும்போம். அப்போ கருப்பு கலர் அஞ்சு ரூபா. ஒரு கூடையை கொடுத்து எங்கள் அம்மா கலர் வாங்கிட்டு வர சொல்லுவாங்க. அந்த திறக்கிற ஓப்பன் பண்ணுறது இருக்குல்ல, அந்த சாவியும் வாங்கிட்டு வர சொல்லுவாங்க. எங்கே வச்சு ஓப்பன் பண்ணி கொடுக்குறக்கு அங்கேருந்தே திறந்து வாங்கிட்டு வந்தால் கேஸ் போயிடும்ல, அதுக்காண்டி. அந்த கூல்ட்ரிங்க்ஸ் வேறு சொந்தக்காரங்க குடிப்பாங்க பாருங்க, பக்கத்தில் உட்காந்து பார்த்துட்டே இருப்போம். நம்மளுக்கு கொஞ்சம் தரமாட்டாவளா அப்படின்னு பார்த்துட்டே இருப்போம். இப்போ நினச்ச நேரத்துக்கு கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி குடிச்சிக்கிறோம். என்ன பத்து ரூபா கிட்டத்தட்ட எவ்வளோ விலை விலையாறிடுச்சுல்ல. அப்போ ரெண்டு ரூபா, இப்போ பத்து ரூபா ஏறி போச்சு. வேறு சில நேரம் கொ சொந்தக்காரங்க கூல்ட்ரிங்க்ஸ் தருவாங்க, இந்தா எனக்கு போதும்மா நீ கொஞ்சம் குடிம்பாங்க. அப்படியே எடுத்து குடிப்போம். அதுவும் அந்த பாட்டிலில் குடிக்கும்போது அந்த பாட்டில் உடச்சிட்டா கடைக்காரன் திட்டுவான். கடைக்காரன் திட்டுறதை விட நம்ம அம்மாட்ட வாங்குற அடி, அம்மா ஐயோ அவ்வளோ அடி வாங்குவோம். அதெல்லாம் இப்போ நினச்சி பார்த்தா ஜாலியாக தான் இருக்குது. இன்னொன்று வேறு சின்ன விஷயம், சின்ன வயசில் வேறு என்ன விஷயங்கள், வேறு எனக்கு எதுவும் இப்போதைக்கு எதுவும் ஞாபகத்துக்கு வரல. ஆ சில சொந்தக்காரங்களை பார்த்தா பயமாக இருக்கும். அவங்க குரலை கேட்டாலே நான் என் மச்சான் ஒருத்தவங்க உண்டு, அவங்க வந்தாலே நானும் எங்கள் அண்ணனும் வீட்டில் தான் இருப்போம். ஓடி போய் ஒளிஞ்சிக்கிடுவோம். கூப்பிட்டு கூப்பிட்டு பார்ப்பாங்க, ம் எட்டி சத்தம் கொடுக்க மாட்டோமே. சின்ன வயசில் அப்படி ஒரு சில ரிலேட்டிவ்ஸை பார்த்தா ஒரு சில பேருக்கு பயம் உண்டு. உங்கள்லேயும் சில பேருக்கு அப்படி இருக்கும். அப்படி இருந்தால் கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள் என்ன. அந்த அவங்கள பார்த்தாலே ஒரு விதமான பயம். அவங்க அரட்டுவாங்க, அந்த அரட்டுறக்கே அப்படி பயப்படுவோம். பயந்து ஒளிஞ்சிக்கிடுவோம். அவங்க வீட்டுக்கு வந்தாலே ஒளிஞ்சிக்கிடுவோம், இல்லை வேறு எங்கேயாச்சும் வெளியே ஓடிடுவோம் விளையாடுறதுக்கு. அதுக்கப்புறம் சின்ன வயசில் நான் அவ்வளோதான். அப்புறம் சின்ன வயசில் காய்ச்சல் ஊசி போட கூப்பிட்டு போவாங்க. ஐயோ நான்லாம் கடவுள்கிட்ட ஆஸ்பத்திரியில் போகும்போது மனசுக்குள்ளே வேண்டிகிட்டே இருப்பேன், கடவுளே ஊசி மட்டும் போட்டுறக்கூடாது, ஊசி போடக்கூடாது, ஊசி போடக்கூடாதுன்னு வேண்டிகிட்டு இருப்பேன். கரெக்டாக அந்த நடேசன் டாக்டர் உடன்குடியில் இருக்கார், அவர்கிட்ட தான் கூப்பிட்டு போவாங்க. ஊசி இறக்கிடுவார்.
ஊசி போட்டால் தானே கேட்கும் அப்படின்ட்டு ஊசி இறக்குவாங்க. அந்த மாத்திரையை சாப்பிட்றதுக்கு ஐயோ நான்லாம் எனக்கெலாம் தெரிஞ்சு நான் இப்போ எட்டாம் கிளாஸ் ஒம்பதாம் கிளாஸ் வரைக்குமே எங்கள் அம்மா மாத்திரையை சங்கில் கரைச்சி தான் என் வாயில் ஊற்றி விட்டாங்க. அந்த அளவுக்கு நம்ம அந்த மாத்திரை மருந்துக்கெலாம் அவ்வளோ பயப்படுவோம். சின்ன வயசில் வாங்குற அடி அப்பா, அந்த காலத்தில் அவ்வளோ அடி வாங்குவோம். ஆனால் ஒரு நாள் அம்மா அப்பாவை எதிர்த்து பேசுனதோ இல்லை எடுத்து கை வாங்கினதோ அந்த மாதிரிலாம் இல்லை. ஆனால் அன்றைக்கி வாங்கின அடிகள் தான் எங்களை ஒழுங்காக நல்ல பிள்ளையாக வளர்த்து விட்ருக்குன்னு சொல்லலாம். அவ்வளோ அடி வாங்குவோம் சின்னதில். அங்கே அது அடி கிடைக்கிறதெல்லாம் வச்சு அடி விழும். சும்மா செருப்பு மட்டை விளக்குமாறு எல்லாத்துலேயும் நானும் எங்கள் அண்ணனும் செம்மையாக அடி வாங்கியிருக்கோம். என் தம்பி மட்டும் அடி வாங்கலை. அதனால எங்கள் அண்ணனுக்கும் என் தம்பிக்கும் ஆ எனக்கும் எங்கள் அண்ணனுக்குமே என் தம்பி மேலே கோவம் வரும். இப்போவும் கூட சொல்லி காமிப்போம், உன்னை மட்டும் தான் அம்மா அடிக்காமல் வளர்த்துட்டாவ அப்படின்னு சொல்லி இப்போ வரைக்கும் சொல்லி சொல்லி காமிப்போம். அதை ஒரு சைல்டுஹுட் ஸ்டோரி. அப்புறம் எங்கள் ஆச்சி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பேர் வச்சு கூப்பிடுவாங்க. எங்கள் எங்கள் அண்ணனை சரவணான்னு தான் கூப்பிடுவாங்க. என்னை வந்து பாப்பா பாப்பான்னு தான் கூப்பிடுவாங்க. அப்புறம் என் தம்பிக்கு தான் செம்ம நேமு, அவனை சூவேன்னு தான் கூப்பிடுவாங்க. அவனுக்கு சின்ன வயசில் சுருட்ட முடி மண்டை நிறையா சுருட்ட முடியா, ஏ சூவே ஏ சூவேன்னு தான் கூப்பிடுவாங்க. எங்கள் ஆச்சி கூப்பிட்றது அவ்வளோ நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இந்த அவனுக்கு மொட்டை எடுத்ததுக்கப்புறம் கூட எங்கள் ஆச்சி லாஸ்ட் வரைக்கும் அவனை விக்னேஷ்னு கூப்பிட்டதே இல்லை, சூவே சூவேன்னு தான் கூப்பிடுவாங்க. அப்புறம் லாஸ்ட் ஒரு அவங்க இருக்கிற அந்த லாஸ்ட் ரெண்டு வருஷம் மூணு வருஷத்தில் தான் விக்னேஷன் கூப்பிட்டாங்க. நல்லாயிருக்கும் அப்படி கூப்பிட்றதும் நல்லா தான் இருக்கும். இப்போ நானுமே சொல்லுறேன், என் தம்பியை சொல்லி கிண்டல் பண்ணுவேன், சூவே சூவேன்ட்டு. இதான் சின்ன வயசு ஞாபகங்கள். வேறு என்ன, வேறு இப்போ தாங்க பிள்ளைங்களுக்கு நம்ம அந்த ஸ்நாக்ஸு இந்த மாதிரிலாம் வாங்கி கொடுக்குறோம். அப்போல்லாம் எங்களுக்கு அந்த ஸ்நாக்ஸுனாலே அது வந்து கிடைக்காது. நம்ம வீட்டில் டிவி இருக்காது. யார் வீட்டில் டிவி இருக்கோ அவங்க வீட்டில் போய் டிவி பார்ப்போம். அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தவங்க வீட்டில் கிரைண்டர் வர ஆரம்பித்த பிறகு ஆட்டு உரலுக்கு வேலை இல்லாமல் போயிட்டு, நம்ம வீட்டில் ஆட்ட முடியலனாலும் மற்றவங்ககிட்ட ஒரு இப்போது பத்து ரூபா கொடுத்தா அவங்க ஆட்டி கொடுத்துருவாங்க, மாவாட்டி கொடுத்துருவாங்க. அஞ்சு ரூபா அந்த மாதிரி கொடுத்தா மாவாட்டி கொடுத்துருவாங்க. யார் வீட்டில் டிவி இருக்கோ அவங்க வீட்டில் போய் டிவி பார்க்குறது. அப்புறம் ஃபோனு வந்துச்சுன்னா அவங்க வீ ஃபோன் நம்பரை தான் எல்லாருக்குமே க கொடுத்து வைப்போம். யாராவது ஃபோன் பண்ணாங்கன்னா எங்கள் அம்மா அனுப்பி விடுவாங்க. அப்புறம் அவங்க அவனுக்கு ஃபோன் வந்துருக்கு போய் கூப்பிட்டு வாம்பாவ. நான் உடனே போவேன். இப்போ உங்களுக்கு ஃபோன் வந்திருக்கு வாங்க அப்படின்ட்டு அவங்கள கூப்பிட்டு வருவேன். அப்போல்லாம் யார் வீட்டில் யாராவது ஒருத்தர் வீட்டில் தான் ஃபோன் இருக்கும், யாராவது ஒருத்தர் வீட்டில் தான் டிவி இருக்கும். அந்த டிவி பார்க்குறதுக்கு எல்லோரும் கூட்டமாக உட்காந்து டிவி பார்த்துட்ருப்போம். அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ பாருங்க, ஒரு வீடு இருந்தாலே ஒரு வீட்டில் ஒரு ரூமுக்கு ஒரு டிவி இருக்குது. ஆளுக்கு ஒன்று இல்லை, ஆளுக்கு ரெண்டு ரெண்டு செல்ஃபோன் இருக்குது.
அந்த காலம் தாங்க அது. ஒரு எல்லோரும் தெருவில் ஒன்றா உட்காந்து, அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா அது என்னது, ஊருக்கே ஒரு டிவி தான் இருக்கும். அந்த பஞ்சாயத்தில் போர்டில் வச்சுருப்பாங்களா. அப்புறம் வீட்டுக்கு வீடு டிவி வந்ததுக்கப்புறம் எல்லாம் மாறி போச்சு. அப்புறம் ஊரில் ஒன்றா உட்காந்து பார்த்தாங்க. அப்புறம் தெருவுக்கு தெரு ஒன்றா உட்காந்து பார்க்க ஆரம்பித்தோம் ஒவ்வொரு வீடுகளில். இப்போது ஒருத்தவங்க வீட்டுக்கு ஒருத்தவங்க போகிறதில்ல. அப்படியே காலங்க அது அதெல்லாம் ஒரு காலங்க. அதெல்லாம் இப்போ உள்ளவங்களுக்கெல்லாம் அந்த அருமைலாம் தெரியாது. அது ஒரு இனிய பொற்காலம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது நினைவுகள் உங்களுக்கு வந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, thank you. Bus வரப்போகுது, பாய்.